எங்கிட்ட வந்து உலக முதல் தர அப்படின்னு சொல்லணும்.
ஆ சரியா.
முதல் படா ஒரு பொம்பளை போல வந்துட்டு போல எடுத்து போட்டு ஆனால் நல்லா ஓடு. அப்படியே எங்கிட்ட பார்க்கவும் மாட்டாங்க. இது நல்லா பார்ப்பாங்க, பார்த்து நல்லா. இல்லை நீங்கள் ஜென்யூனாக தான் கொடுங்க.
இல்லாட்டி இல்லைன்னா சொல்லுவோம், குறை வேண்டாம்.
அது எப்படி நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
ஓ
நீங்கள் நல்லா இருக்குன்னா சொல்லணும்.
ஆ இப்ப இப்ப சொன்னீங்க தெரியும் கொடுக்கறதுக்கு.
உலகத்துல இல்லை ஜென்யூனாக கொடுக்க நல்லா தான் இருக்கும். என்ன அது தெரியும் எனக்கு.
ஆ
போட்டிருந்தீங்க நூறு பேருக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க பானண்டு.
அது சொன்னாங்க என்ன நூறு பேருக்கு இல்லை முதல் இருபது பேருக்கு நீங்க பெருசு வாங்கினீங்கன்னா சின்ன ஃப்ரீ.
என்ன நல்ல வேலை செய்யறேன் சார்.
ஆ என்ன ஐடி கூட நான் ஆ நீங்க ஆடி நீங்க அப்ப என்ன அந்த வந்துட்டாங்க பெரிய கண்ட ஜூடி இவங்க கடையில போட்டா பார்க்கவும் மாட்டுது.
சார் சார் அந்த அந்த இது ஆ.
எதிர்பார்த்த விட கூட சேரம் பெறுது. அப்புறம் எதுக்கு உங்களை நாங்க பார்க்கணும்? யாழ்ப்பாணத்துல கடையை திறந்து விட்டோம். என்ன விளம்பரப்படுத்தணும் தெரியும் கிடக்கு. போஸ்டர்லாம் அடிச்சு ஒட்டி ஓட்டோல எல்லாம் எழுதி அனுப்பி எல்லாம் செய்து பார்த்தனாங்க. ஆனால் நம்பிக்கை எல்லாம் கிடக்கு. என்ன செய்யலாம்? ஏதாவது செய்தால்தான். ஆ டே யூடியூபர் இருக்காங்க. எங்களோட யூடியூபர் டிக்டாக்கர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வீடியோ எடுக்க விட்டோம்டா இங்கே இளம் சமுதாயம் பேர் சாப்பிட்றதுக்கு திரிவாங்கல்லானே. யூடியூபரை கேட்போம் இருக்கா. ஆ போகுது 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 போகுது. ஆ சொல்லிட்டான் சொல்லிட்டான்.
ஹலோ, ஆ சொல்லுங்கண்ணா.
ஹலோ. ஓ ஆ நான் வந்து இப்போ யாழ்ப்பாணத்து பான் கடையிலேருந்து கதைக்கிறேன்.
ஆ க சும்மா வானோ இல்லை காஞ்ச வானோண்ணா?
ஆ இல்லை நான் காஞ்ச பான் கடை.
ஆ ரைட்டா.
ஓ என்னண்டா தம்பி வீடியோ ஒன்று எடுக்கணும்.
ஆ
வார திங்கள் வந்து நாங்கள் கடையை திறக்கிறோம்.
ஆ ஆ ஆ என்ன கடை அண்ணா?
ஒருக்கா எழுந்து எடுப்பீங்களோ?
காஞ்ச வான் தான் எவ்வளோத்து இருக்குது?
ஆ சாரி என்ன தம்பி?
என்ன க- என்ன எவ்வளோத்து இருக்குண்ணா கடை?
ஆ கடை வந்து சந்தியில் இருக்கு. அந்த சந்தி.
சந்தி என்ன? இந்த முத்திர சந்தி இருக்குது, சத்திர சந்தி இருக்குது, சுண்ணாஞ்சந்தி சந்தி இருக்கு. எந்த சந்தி என்ன?
ஆ இது வந்து யாழ்ப்பாண சந்தி.
யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாணத்துல நாலு சந்தி இருக்காண்ணா, அதுல எந்த சந்தி என்ன?
ஆ நாலுன்னா மூன்றாவது சந்தியில் ரெண்டாவது குறுக்கு தெருவில் முதலாவது கடைங்கிற கடை.
ஆ அந்த மாடி கடை அது.
ஆ அந்த மாடி கடை.
ஆ ரைட் ரைட்டு.
மாடி கடை தான். ஆனால் மாடி கீழே இருக்கு, மாடிக்கு மேலே இல்லை.
மாடிக்கு. ஆ ரைட் ரைட்டா.
ஓ இப்போ புதுசாக திறந்துருக்கோம். அது வந்து நாங்கள் திங்கட்கிழமை திறக்க போகிறோம்.
ஆ ரைட் ரைட். ஆ
இப்போ நீங்கள் அது வந்து நாங்கள் என்னென்னா கணக்கு ஒஃபர் எல்லாம் போட்டிருக்கோம்.
ஆ
இப்போ அது வந்து நீங்கள் போட்டால் தானே கணவருக்கு தெரியும்.
ஓமா உண்மைதாண்ணா.
அது என்னென்னா இப்போ கடை திறக்கிறதால முதல் நாள் வந்து நாங்கள் முதல் நூறு பேருக்கு நாங்கள் வந்து காஞ்ச பானை வந்து இலவசமாக கொடுக்க போகிறோம்.
ஆ நூறு பேரை கொடுக்குறீங்களோண்ணா?
ஓ அதை விட குடிபானமும் ஒன்று கொடுக்குறோம் ஃப்ரீயாக.
ஆ ஃப்ரீயா
அரை லிட்டர் கப்சி வந்து கொடுக்குறோம் எல்லாருக்கும்.
எல்லாருக்குமாண்ணா?
ஓ அந்த நூறு பேருக்கும் ஃப்ரீ. அதை விட நாங்கள் கூப்பன் மாதிரி ஒன்று கொடுப்போம். அதை வச்சு நீங்கள் வாங்கினீங்கன்னா வாங்குறீங்களா கூப்பனை வாங்குற எல்லாருக்கும் ஃப்ரீ அப்படி வருது.
ஆ right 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 right.
அப்படி நாங்கள் கணக்கு ஆஃபர் வந்து கொடுக்குறோம். அப்போ நீங்கள் வந்து வீடியோ எடுத்தீங்கன்னா நல்லா இந்த மீன் கணவர் தெரியாதானே.
ஓமண்ணா ஓமண்ணா ஓமண்ணா.
நீங்கள் வந்து எடுத்து போட்டீங்கன்னா நல்லா அதான் வாங்கண்ணே.
ஆ சரி, நான் பிரச்சனை. எத்தனை மணிக்கு வரணும்?
நீங்கள் வாங்க, நாங்கள் ஒம்பது மணிக்கு தொடங்குவோம். ஒம்பது மணி இப்படி வந்தீங்கன்னா இல்லை.
ஆ ரைட் ரைட். நாங்கள் என்னடா இப்போ இப்போ ரிவ்யூ மாதிரி பண்ணா இப்போ சாப்பிட்டு பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு நாங்கள் சில சாமான்கள் எடுத்து ஒன்றுலேயே ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம் அண்ணா.
ஆ ஆ
ஆஹ் அப்படி பார்த்து அப்படித்தானே செய்யணும் என்ன உங்களுக்கு?
இல்லை பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க பாவம். இல்லை எங்கள் கடையில் எல்லாமே ஸ்பெஷல் தானே.
ஆ ரைட் ரைட்
ஏதாவது எடுத்து தரோம், அதை சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க டேஸ்ட் என்ன எப்படியும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வரைக்கும் அந்த மற்ற தம்பியையும் கூட்டிக் கொண்டு வாங்கோ, அவர் கொஞ்சம் சாப்பிட்றது நல்லா இருக்கும்.
ஆ சரி சரி சரி. ஆ அவர் கொஞ்சம் பெரிய வேதனை, இப்போ அவரையும் கூட்டி கொண்டு வாங்க.
அப்படி கேட்காங்க, நாங்கள் அவர்கிட்ட ஃபேன். சரி அவரை கூட்டிக் கொண்டு வாங்கோ.
ஆ சோ சாரி அண்ணா. ஓகே ஓகே. ஆ சரி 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 அண்ணா.
ஓ சரி தம்பியா.
சரி அண்ணா, ஓகே, நாங்கள் வரோம், அடிச்சுட்டு வரோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
சரி அண்ணா, ஓகே thanks. இப்போ பார்த்தோம்னா மக்களே கடைக்கு வந்துட்டோம். ஆஹ் நிறைய பேர் நிக்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல முதல் தரவையாம், அதாவது முதல் தரமா வந்து முதல் தர உணவு வந்து கொண்டு வந்திருக்கணும்.
அண்ணா எப்ப துறாப்பியல்?
அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு போட்டியாளர் ஏற்கனவே இருக்கிற யாழ்ப்பாணத்துல அவைக்கு எதிராக வந்து கொண்டு வந்திருக்கணும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா நூறு பேருக்கு வந்து இந்த காஞ்சபான் கொடுக்க போயினோம். பாத்தீங்கன்னா தெரியும் நிறைய மக்கள், உங்களுடைய யாழ்ப்பாண மக்களுக்கு இலவசமா சாப்பாடுன்னா சரி அப்படி அள்ளி கொண்டு வருவாங்க. இங்க அப்படி நிறைய மக்கள். இங்க பாத்தீங்களா முதலாவது நிக்கிறார், அவரோட ஒரு கதைச்சு பேட்டி எடுத்து பார்ப்போம். அண்ணா வணக்கம் அண்ணா, எங்க இஞ்சாலி பக்கம்?
வணக்கம், சொல்லுங்க. இல்ல இல்ல அந்த காஞ்சவான் கொடுக்குறாங்களா?
ஆஹ் ஃப்ரீயா என்னன்னா வந்து விட்டீங்களே, ஓசி என்னன்னா மாறீங்களே.
முதல் முதல் நூறு பேருக்கு தன்றாங்களானே. ஃப்ரீயா ஃப்ரீயா கொடுக்குறது ஏன் விடுவான்?
ஆ சரி சரி. உங்களோட பேர் என்ன?
ஆ வேணாம் வேணாம்.
வேணாமே. சரி சரி. என்ன என்ன டேஸ்டா இருக்குமோ?
துறக்குறாங்க இல்ல, ரோட்டு வழியா பெரிய பேனர் எல்லாம் வச்சிருந்தாங்க.
ஓ அவங்க பாத்தீங்க இந்த பெருசா எல்லாம் போட் போட்டு இந்த பாத்தீங்க சதுரம்
யாழ்ப்பாணத்துல இது முதல் தரம் தானே. அது கிடக்குது, மற்றது கிடக்கு, அந்த அந்த குட்டு கிடக்குது, அது கிடக்குது.
அங்க முன்னுக்கோ? ஓ ஓ ஓ
இது காஞ்சவான், இந்த காஞ்சவான் நாங்க சாப்பிட்டது இல்லை தானே.
ஆ ரைட் ரைட். என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? எப்படி இருக்கு?
என்ன நினைக்கிற, ஒரு நாள் சும்மா சாப்பிட்டு பாக்குறாங்க. கன்றாவி தானே, என்ன செய்யற, ஒரு நாள் சும்மா சாப்பிட்டு பாக்குறேன்.
ஆ ரைட். ஏற்கனவே நீங்க சாப்பிட்டு பாத்துருக்கீங்க அப்படி காஞ்சவானுங்கள் அந்த கூட்டுல?
அந்த குட்டுல சாப்பிட்டு நான்
ஆ எப்படி இருக்கு? நல்லா இருக்கும், சாப்பிடலாம் என்ன? அப்ப இதே மாதிரி சாப்பிட்டு பார்க்க வந்துருக்கிறீங்க.
இதுல இதுல இருக்கா சாப்பிட்டு
சரி, இன்றைக்கு ஃப்ரீயா குடிக்கணும்னா அப்புறம் காசு கண்டா வருவீங்களோ? வேண்டாம், ரெண்டு ஃப்ரீயா வேண்டாம் சாப்பிட்டு போவோம் என்ன?
வேற வேலை வேற வேலை. முதல் நூறு பேருக்குள்ள வந்துட்டு ஓகே. ஒரு தரம் சும்மா இப்ப ட்ரை பண்ணி பாக்குறது. பிறகு பிறகு இங்க எங்கேயும் பாப்போம் இருந்துட்டு எங்க யாரையும் பர்த்டே பார்ட்டி என்ன வர்றது.
அப்புறம் வாரம் இல்லை என்ன? சரி சரி. இங்கே பார்த்தீங்கன்னா தண்டை அண்ணா தண்டை கருத்து சொல்லி அண்ணா நன்றி அண்ணாவே.
நன்றி நன்றி.
ஓகே, நாங்க தொடர்ந்து வாங்க, நிறைய பேர் வந்து கொண்டிருக்கீங்க. நான் வேட்டை இருக்கா காய்ச்சி பேட்டி எடுத்து பார்ப்போம்.
என்ன என்ன துறக்குறாங்க இல்ல, சாப்பிட்டு போகலாம் வேண்டா. ஷோ வந்துட்டேன்.
உள்ள வந்துருவாங்க.
உள்ள வரலாமா?
ஓ இல்லை தம்பி போருங்க, இப்போ இல்லை போருங்க, விடுவோமா எல்லாரையும் விடுவோம்.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க உள்ளுக்க போக போறோம். அந்த கேட் வந்து திறந்து உள்ளுக்க போக போறோம்.
ஆ ஆ தம்பி தம்பி யூடியூபர் தானே நீங்கள்?
ஓமா ஓமண்ணா ஓமண்ணா.
ஆ தம்பி நீங்கள் நீங்கள் வாங்க, உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க ஓ உள்ள வாங்க.
ஆ ஓமண்ணா ஓமண்ணா. ஓ நீ கூப்பிட்டு அன்னைக்கு கால் பண்ணி இருந்தீங்க.
என்ன இவரை மட்டும்
ஓ ஓ நான் தான் உள்ள வாங்க உள்ள வாங்க,
ரைட்
கூப்பிடுறாங்க உள்ள.
எல்லாரும் வந்துடுவாங்க.
ரைட்.
அப்ப நாங்க வரையில அதோ
சரி.
நீங்கள் கொஞ்சம் நில்லுங்க, உங்களை விடுவோம் நாங்களே.
என்ன இது கோதாரி
ஆஹ் மக்களை இப்ப பார்த்தோம்னா எங்களோட தமிழிட்ட பாரம்பரிய முறைப்படி பானை வச்சு பொங்க போயிடும். அதாவது புது கடை திறக்கினா பானை வச்சு எல்லாம் பொங்க போயிடும்.
தம்பி
ஆஹ் அது மட்டும் இல்லாம அவைக்கு தமிழர்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு பற்று. அதெல்லாம் பாத்தீங்கன்னா தமிழற்ற முறைப்படி செய்யணும். இங்க பாத்தீங்கன்னா தெரியும் பானை வைக்க. அண்ணா கூப்பிட்டு நீங்களோ?
இல்லை இல்லை விடுங்க.
ஓ ரைட். அண்ணா பானை வைக்க போறாரு. அந்த சுப நேரம் வருது. இது பாத்தீங்களா பானை? இங்க அலுமினிய பானை பாத்தீங்களோ?
இது பொங்கட்டும், பொங்க வெட்டி நாங்கள் தொடங்குவோம்.
ஓமண்ணா.
உள்ள விடுவோம் எல்லாரையும்.
ஆ சரி அண்ணா, ஓகே அண்ணா.
மங்கள விளக்கு மேட்டோணும்.
பாலெல்லாம் முடிவீங்க அண்ணா?
ஓ பால் விடாம பொங்காதானே தம்பி, பால் விடுவோம் நாங்கள்.
ஆ ரைட் ரைட் Okay okay.
என்றா அவங்க இப்பதான் பொங்கல் பானை வைக்கிறாங்க. இதுக்கு சொல்லியிருக்காங்களா இந்த நேரம் பொங்கி போட்டு தான் உங்களை உள்ள விடுவோம். இந்த வெயிலுக்கு காவல் நிற்காங்க இருப்போம். எத்தனை பேர் லைன்ல நிக்கிறாங்க. எப்ப பொங்கி எப்ப எடுக்க போறாங்க? முதலாவது அவரை நிக்கிறேன், போகாம இல்லாது. ஐயோ
A few moments later.
அப்பாடி துறக்க போறாங்க துறக்க போறாங்க துறக்க போறாங்க.
ஆ தம்பி உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, வாங்க
வரலாமா? அப்பாடி நான் தான் முதலாவது. வெட்டி வெட்டி ஒரு நேரம் காவல்ன்றது என்ன மாதிரி
வாங்க, லைன்ல நில்லுங்க. முதல் என்ன வேணும் உங்களுக்கு? என்ன ஆர்டர் பண்றீங்க?
அந்த சிக்கன் காஞ்சப்பா
சிக்கன் காஞ்சிவான், சிக்கன் காஞ்சிவான். ஆ ஆ அது மியா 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 வீர காசு காசு வந்து மியா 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 தான்.
எவ்வளோ நேரமா வெயிலுக்கு நின்று என்னது ஏன் காசு
ஏன் காசுன்னா சாப்பிட்றது காசு தானே, சும்மா தருவாங்களா?
அப்ப போட்டிருந்தீங்க நூறு பேருக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க பானண்டு.
அது சொன்னாங்க. என்ன நூறு பேருக்கு இல்லை, முதல் இருபது பேருக்கு நீங்க பெருசு வாங்கினீங்கன்னா சின்ன ஃப்ரீ.
என்ன பெருசு வாங்கின சின்ன ஃப்ரீ?
அது அதான் ஆஃபர், வேற ஆஃபர் இல்லை உங்களுக்கு.
அப்ப போட்டுதான் என்ன அதுல? அப்ப ஃப்ரீ என்ன போட்டீங்க?
அது நாங்க அப்படித்தான் போடுவோம், அது அப்படி இல்லை.
அது என்ன அப்படி போட என்ன கேட்கிறீங்க?
இல்லை இல்லை தம்பி, நீங்க வாங்குறேன்னா வாங்க.
எங்களை பார்த்தா வேன் வச்சுட்டு கிடக்கு.
முடிய முதல் முதலாவது கஸ்டமர் நீங்க.
நீ நீங்க நீங்கள் நீங்கள் உங்களோட வியாபாரத்துக்கு ஃப்ரீ அண்ட் ஆகலை கூப்பிட்டு இப்ப இந்த வந்து ஏமாத்துட்டு என்ன இப்படித்தானே எல்லா இடத்துலயும் செய்யுங்க.
இப்படி கைக்காங்க.
ஃப்ரீ ஃப்ரீ என்ன கூப்பிட்டு காசு வாங்குறீங்க.
ஆக்கள் ஆட்கள் நிறைய பேர், ஆட்கள் நிறைய பேர். இருபது சின்ன பைசா பெருசு பெருசு வாங்கினா சின்ன ஃப்ரீ.
இங்க என்ன தெரியும் எனக்கு அதுல போட்ட இப்ப நான் கேஸ் போடுவேன்.
உங்க பக்கத்து கடையை விட விலை குறைவு எங்கள்கிட்ட.
வந்து காசை கறக்குறாங்க. இந்தாங்க.
அப்ப ஓட கொடுக்குறேன்.
ஓ
சரி ஆ தம்பி சின்ன போடுங்க, மெகா சின்ன கொடுப்போம் உனக்கு.
அந்த கப்சி என்ன வேணும்? இந்த கூப்பன் கப்சி
ஓ ஓ அது ஒன்று வாங்கினா ஒரு அரை லிட்டர் வரும் உங்களுக்கு.
என்ன உண்டு வாங்கினா லைட்டு?
ஒரு ஒரு பான் வாங்கினீங்கன்னா அரை லிட்டர் கப்சி.
அது ஃப்ரீ ஆண்டு இல்லை சொல்லி கிடக்கு கொண்டாடுறது ஃப்ரீ ஆண்டு இல்லை போனீங்க.
ஆ ஓ அது ஃப்ரீ, அது ஃப்ரீ. அது அந்த இது வாங்கினீங்கன்னா அரை லிட்டர் ஃப்ரீ.
அப்போ அதுவும் ஏமாத்திய போட்டீங்க.
இல்லை அது வாங்கினீங்கன்னா ஃப்ரீ.
இங்க நீங்க என்ன போனீங்க?
என்ன?
எல்லாருக்கும் முதல் வர்ற நூறு பேருக்கு இது பான் ஃப்ரீ அண்டு இந்த காஞ்ச பான் தான் அது ஃப்ரீன்னு போனீங்க.
ஓ ஓ ஓ ஓ
இந்த கூப்பனை கொண்டாடுற எல்லாருக்கும் கப்சி ஃப்ரீ அண்டு இல்லை சொன்னீங்க.
ஓ கூப்பன் தாங்க நீங்கள் வாங்குறீங்களா? உங்களுக்கு ஒரு கப்சி ஃப்ரீ.
வாங்காட்டிக்கு அப்ப
அது வாங்காட்டி ஒன்றும் செய்யலை, வாங்கினா தான் கப்சி ஃப்ரீ.
எல்லாம் ஏமாத்துறேன். எனக்கு ஃப்ரீயா பேக்காட்டி போல ஏரியா கூப்பன் இல்லை போனா நீங்க அதை கொண்டாங்க.
தாங்க கூப்பன் கூப்பன் வச்சுக்கிறீங்களா? கூப்பன் நாங்கள் கணக்கு கொடுக்குறாங்க, போய் எனக்கு தோணும்.
வேண்டாம் உங்களை கூப்பனை கொண்டாங்க, நான் கடையில வாங்கி குடிப்பேன்.
சரி அண்ணன் முதல்ல வந்ததால நான் உங்களுக்கு தாரேன். சரியோ?
ஃப்ரீயா பேக்காட்டி தெரியுங்க.
இந்தாங்க
யாழ்ப்பாணத்தால ஏமாளி எல்லாம் உங்களுக்கு.
இந்தாங்க, உங்களுக்கு பெரிய பான் கட்ட நீங்கள் பானை வழியாக சாப்பிடுங்க. கப்சி இந்தாங்க கப்சி உங்களுக்கு. அதுக்கு ஒரு அரை அரை கப்சி.
இது என்ன தொட்டு நாக்குறதுக்கு தொட்டு நாக்குறதுக்கு இப்படியே இப்படியே பேக்காட்டி தெரியுங்க.
இது சா குடிக்கிறதுக்கு, இது சாப்பிட்றதுக்கு.
போங்களா நாயில.
ஆ அண்ணன் அடுத்த ஆளுக்கு என்ன வேணும்? ஓ அண்ணன் இங்கே நல்லா பானை போடுவோம், நிறைய பேர் நிற்கிறாங்க. இந்த பான் இல்லையான்னு சொல்லி இப்போ இந்த நாளைக்கு எங்களோட பேரே நாசமாகக்கூடாது. டக்கு டக்கு என்ன
ஆஹ் ஓகே, இப்ப பார்த்தோம்னா பொங்கல் எல்லாம் முடிஞ்சுது. இப்ப பாத்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்ல போறோம். அதாவது பாத்தீங்கன்னா நாலு காஞ்ச பான் ஆர்டர் பண்ணி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்றோம். நாலும் பாத்தீங்கன்னா நாலு ஃபிளேவர்ல இருக்குது. ஆஹ் அவன் சொல்லியிருந்தேன் அப்படி நாலு இருக்குது, நாலு எடுத்து சாப்பிடலாம்னு மாதிரி சொல்லியிருந்தவன். நாங்க அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு நாலு எடுத்து சாப்பிட்டு பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு சொல்றேன்.
தம்பி நீங்க நீங்க ஆ நீங்க ஓ சரி சரி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
ஆஹ் ஆமாண்ணா, அந்த நாங்க ரிவ்யூ கூப்பிடுதானே. ஓ ஓ நாங்க இப்ப நாங்க இந்த டேபிள்ல இருக்கிறோம்னா ஏன்னா
இல்ல இல்ல தம்பி தம்பி இல்லை, அது அது ரிசர்வ் பண்ண ஒரு இது வாக்கில் வரையும் கொஞ்சம் வாங்க நில்லுங்க.
ஆஹ் இல்ல நாங்க இல்ல நான் இங்க உடனே அந்த பொங் பொங்கிட்டு ரிவ்யூ பண்ணலாம்.
கொஞ்சம் பேர் அணையை போட்டு வரோம். இல்லை இல்லை நீங்கள் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போகிறோம், வெயிட் பண்ணுவோன்னு. ஆக்கள் எல்லாம் இப்போ இடமெல்லாம் ஃப்ரீ ஆயிரும், அது அப்புறம் செய்யலாமா?
ஆ சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் நிக்கிறேன் நான்.
ஓ கொஞ்சம் கொஞ்சம் நில்லுங்க.
ஆ சரி அண்ணா, ஓகே.
ஆ பானை கொண்டா பானை கொண்டா.
என்னடா பொங்கல் உடனே சாரண்டு தெரியல எனக்கு. அடுத்த அலுவலகம் இருக்கு, சும்மா கேட்டு பார்ப்பாங்களே. உடனே போகணுமெண்டு இந்த அண்ணா அந்த என்னன்னு எனக்கு அலுவலகம் அடுத்த வீடியோ ஒன்று எடுக்கணும் அண்ணா, அவசரம் பதினோரு மணிக்கு.
ஓ நீங்க என்ன போகலையே?
ஆஹ் இல்லையா நான் உடனே அடுத்த வீடியோ தந்தீங்கன்னா உடனே ரிவ்யூ பண்ணிட்டு இல்ல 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 உடனே
இல்லை சாப்பிட இல்லையா நீங்க என்ன என்ன தம்பி நீங்க? சரி சரியா, கொஞ்சம் நில்லுங்க, நான் பாருங்க, கொஞ்சம் நில்லுங்க, போங்க போங்க, கொஞ்சம் நில்லுங்க.
அண்ணா இப்ப எனக்கு அடுத்த வீடியோ ஒன்று போகணுமா?
ஓ பாருங்க பாருங்க, இதுவும் வீடியோ நல்ல வீடியோ உங்களுக்கு தான் நல்ல. ஓ கொஞ்சம் நில்லுங்க, வா வாரேன்.
என்ன சரி ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்
என்ன வேணும்? ஆ
Five minutes later.
இந்தா உங்களுக்கு பெருசாக வந்துட்டு எப்படிங்க? ஆ சரியா, உங்களுக்கு என்ன வேணும்?
அண்ணா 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 அந்த வீடியோ யூடியூப் வீடியோ நான் கேட்டேனா
ஐயோ தம்பி கொஞ்ச நேரம் பொறுங்க தம்பி.
ஆனா அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நெஞ்சு பதினெண்டு அஞ்சாச்சு.
நீங்க நீங்க கொஞ்சம் நில்லுங்க, உங்களுக்கு நான் வடிவா இல்லை மாக்கள் போகட்டும்.
ஆனா நேரம் போகல அண்ணா, அஞ்சு அடுத்த வீடியோ போகணுமா? அண்ணா கொஞ்சம் புரிஞ்சு கொள்ள அண்ணா. நீங்க நேற்று அண்டே கதை கேட்க மட்டும் மாதிரி கதைச்சிங்களா? அந்த அந்த மாதிரி எடுக்கலாம் இந்த மாதிரி எடுக்கலாம் வந்து.
இங்கே உங்களுக்கு ஸ்பெஷலாக செய்யப்படுது, நல்ல நல்ல பான் வரும், நல்ல டேஸ்டாக இருக்கும்.
ஆமாண்ணா.
கொஞ்ச நேரம் இருங்கோ.
அப்ப எங்களுக்கு உண்டு சாப்பிட்றாக்களுக்கு உண்டு.
அப்படி ஐயோ அப்படி இல்லை தம்பி,
அப்ப நீங்க எங்களுக்கு டேஸ்டா போட்டு தந்துடுறீங்களா? அப்புறம் அங்க சாப்பிட வாராக்களுக்கு ஒரு மாதிரி போட்டு கொடுக்குறீங்களா? இல்ல
அப்படி இல்லை, நாங்க எல்லா இடமுமே ஒரே தரத்தோட தான் கொடுக்கணும். நாங்கள் ஒரே சுவை ஒரே தரம்.
அப்ப இப்ப சொன்னீங்களே இது உங்களுக்கு மறுபடியும் டேஸ்டா போட்டு தரலாம்.
அது அப்படி சும்மா சொன்னாங்க. உங்களுக்கு நீங்க உங்களுக்கு ஒரே மாதிரி தான் தருவோம்.
ஆ
நீங்க என்ன கொஞ்சம் மங்காள இல்லைங்க, கொஞ்சம் போங்க தம்பி, மரியாதை சொன்னா கேளுங்க.
நேர ஒரு ஒரு சரி எத்தனை
அங்கே போய் நில்லுங்க
நீங்க தானே நான் கூப்பிட்டேன் நீங்க வீடியோ எடுக்கிறதுக்கு.
தம்பி. கழுதை இல்லை தம்பி, நான் உங்களோட சப்ஸ்கிரைபர், நான் உங்களோட சப்ஸ்கிரைபர்.
கணக்கு ஆச்சுன்னா கழுவி ஊத்தி விட்டுருவேன் சரியா உங்களை இதை பேத்து
நீங்க இப்படிதான் கதைக்க போறீங்க சப்ஸ்கிரைபரோட.
இப்படிதான் வந்து நெஞ்சு நாக்கி கொண்டு தெரியுங்க இங்கே அவங்க.
போவாங்க. ஆ வந்துட்டேன். பெரிய கண்ட ஜூடி இவங்க கடையில போட்டா பார்க்கவும் மாட்டுது. எதிர்பார்த்த விட கூட சேரம் பெறுது. அப்புறம் எதுக்கு உங்களை நாங்க பார்க்கணும்? பேசாம போவாங்க. வந்துட்டான். இதுக்கு நீ இப்படி வரும்போது உங்களை நான் கூப்பிட்டே இருக்க மாட்டேன். எங்களை சனம் வந்து குவிஞ்சு நிக்குது பாரு. உன்னை எல்லாம் கூப்பிடுது. C C C
One hour later.
உன்னை அனுப்பி விட்டேன். பிறகு நாளை கழுவி ஊத்துறான், கழுவி ஊற்றி விட்டுருவேன். சரியில்லை தம்பி. ஓ தம்பி, தம்பி யூடியூப் தம்பி.
ஆமா ஆமாம்
ஆமா வாங்க, இங்கே வாங்க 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 வாங்க. இந்த இடம் வந்துட்டு
கூப்பிடுறாரு கோதாரி. ஒரு பெரிய கடையண்டா ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் ஒன்றும் சும்மா சதுரத்துல போட்டு அடிச்சா சரி, ஒட்டு கோதாரியும் இல்லை கடை.
தம்பி இங்கே வாங்க வாங்க.
ஸோ
என்ன கேமரா எல்லாம் கதைக்கிறீங்க? என்ன நடந்தது?
சொல்லுங்க என்ன வேணும் உங்களுக்கு?
ஓ இங்கே வாங்க தம்பி, இங்கே உள்ள வாங்க, உள்ள இடம் கிடக்கு, வாங்க இருங்க.
ஓ எத்தனை ரெண்டு பையன் பையன் ஒரு மணி ஆச்சு.
ஓடியாங்க ஓடி.
அடுத்த வீடியோ நீ பாடி போட்டேன் நான் உங்களால.
நான் உங்களுக்கு அதுதான் நான் வேறு மாட்டாது, நான் சனமானண்டது. இப்ப நீங்க எடுத்தீங்கன்னா எல்லாரும் வந்து மூஞ்சியை காட்டுவாங்க, அப்புறம் உங்களுக்கு தான் அறியண்டும். அப்ப அதுக்காக தான் ஆக்க குறைய வெட்டி எடுப்போம். இப்ப கொஞ்சம் குறைஞ்சது இடம் கிடக்கு.
அப்ப நீ அன்னைக்கு கோல்ல காய கேட்க மட்டும் இப்படி இப்படி காய்ச்சியா?
ஓ இல்லை, நான் என்ன செய்ய, கஸ்டமர்ஸை நான் கவனிக்கத்தானே வேணும். அதுதான், அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை, வேற வேற ஒரு உள்நோக்கமும் இல்லை.
சரி
நீங்க இருங்க, செருப்பை காட்டி போட்டு.
எங்க இருந்து சாப்பிடணும்? அதையும் கலட்டணும்.
ஓ இப்படி யாருக்காங்க உங்களையும் கூப்பிட்டுருக்கேன்.
என்ன
இல்ல இல்ல வாங்க, எங்களுக்கு வடிவா வாங்க வாங்க இருங்க. எங்க மற்ற தம்பி காணல வருவாரா?
கூப்பிட மற்ற தம்பி அங்க வந்து கொண்டு இருக்கா பல்சர்ல. ஆ பல்சர்ல வந்து கொண்டு இருக்கா.
வல்சதா? ஆ சரியா, சரி வாங்க.
ஆ
கொஞ்சம் உங்களுக்கு ஸ்பெஷல் பான் அண்ணா, பெரிய பான் உங்களுக்காக ஸ்பெஷல் பான், மொத்த பான், நல்ல பான்.
ஓ இவங்களை நம்பி என்ன வீடியோ போடுறது? ஆ
சாப்பிட்டுட்டு நல்ல ரிவ்யூ, உண்மையான ரிவ்யூ ஜெனியூனா கொடுங்க.
ஓ நீங்க நா நாலு வெரைட்டி இருக்குன்றீங்களோ?
இந்தாங்க நாலு. ஓ இது இப்போ நீங்கள் இதை சாப்பிடுங்க.
ஓ
ஒன்று சாப்பிட உங்களுக்கு வயிறு நிறைஞ்சிடும்.
ஆ ஆனா இப்ப பாக்குறாங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபிளேவர் பிடிக்க வேண்டாம்.
அப்போ இன்னொன்று தேவையில்லை.
அப்ப நாலு டேஸ்ட் பண்ணி பார்த்தா தானே வீடியோக்கு நல்லா இருக்கும்.
ரெக்கார்ட் பண்ணுறீங்களா? அப்போ இல்லை தானே?
இல்ல இப்ப ரெக்கார்ட் பண்ணல.
ஆ என்னண்டா நாங்கள் இன்றைக்கு செய்த நாங்கள் முடிஞ்சுது.
ஆ ஆ
இப்போ இல்லை கணக்கு பேர் தானே வந்தது.
ஆ
நாங்கள் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல எவ்வளோ வருவாங்கன்னு. அப்போ நினைச்ச கூட பேர் வந்ததால வந்தெல்லாம் போயிட்டுது.
இது என்னண்ணா சும்மா ஒரு சின்ன கடையை கூப்பிட்டா ஒவ்வொரு இதுலயும் ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்கன்னு தாரேன். நீங்க என்னென்ன கேட்டா வேர்ல்ட் வைடா பெருசா நிக்கிறீன்றீங்களா?
இப்படி இப்படி நடக்க மாட்டா நான்.
ஒரு துண்டோட முடிக்கிறீங்களா?
சரி தம்பி எடுங்க, இப்போ எடுங்க. என்ன இது இது வந்து கப்சி அரை லிட்டர் நீங்கள் வச்சு ஆ சரி, குப்சி நான் இப்போ கப்சி மட்டும் தானே.
சரி இது என்ன இது? அதுக்குன்னு குப்சி இல்லையே, நீங்க கப்சியோட டீலா? ஓகே, இப்ப பார்த்தோம்டா ஆஹ் மற்ற சாமான் முடிஞ்சதனுடைய எங்களுக்கு ஒரே ஒரு பட்டி தான் வந்தது. அதில் சாப்பிட்டு பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப பாத்தீங்கன்னா எங்களோட நண்பர் ஒருத்தர் வந்து கொண்டு இருக்கிற அவரையும் கேட்டு என்ன மாதிரி இருக்குன்னு ரிவ்யூ பார்ப்போம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் இந்தா.
தம்பி தம்பி சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ
மற்றது எங்கிட்ட வந்து உலக முதல் தர அப்படின்னு சொல்லணும்.
ஆ சரி. இப்போ பார்த்தோம்னா இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு உலகத்தின் முதல் தரமான பான்.
முதல் தர.
இங்க பாத்தீங்களா எவ்வளவு காஞ்சிருக்கு இந்த பானை. பாத்தீங்கன்னா இதை விட காயறதுக்கு வேற இடம் இல்லை, அப்படி காஞ்ச பான். இங்க பாத்தீங்க.
தம்பி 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 என்னடா இப்போ நாங்கள் வந்து எல்லா இடமும் டெலிவரி பண்ணுறோம் நாங்கள், அதே மாதிரி சொல்லுங்க.
ஓ ஆ ஆ சரி சரி.
என்ன
இது பாத்தீங்கன்னா இப்ப யாழ்ப்பாணம் ஃபுல்லா வந்து டெலிவரி பண்ணிடணும். அதை விட வெளி மாவட்டத்துல இந்த ஆர்டர் பண்ணினா கூட டெலிவரி பண்ணிடணும்னு சொல்லியிருந்தவன். இப்ப நாங்க எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். இந்த ஒரு பீஸ் இருக்குது, ஆஹ் புடுங்கி சாப்பிட்டு பார்ப்போம். இது என்னப்பா எல்லாம் நூல் நூலா வருது?
தம்பி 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 இங்கே இல்லை, நான் இந்த கணக்கு டீட்டெயில்ஸ் இருக்கு, நான் அதெல்லாம் உங்களுக்கு சொல்லணும்.
என்ன என்ன சும்மா வீடியோ எடுக்க விட என்ன
அதான் இப்போ ஆஃபர்கள் போகுது.
என்னது என்ன கோதாரி விடுவாங்க என்ன ஆஃபர்?
இல்லை எங்களோட கணக்கு ஆஃபர் போகுது. நீங்கள் பெருசு எடுத்தீங்கன்னா சின்ன ஃப்ரீ, சின்ன எடுத்தீங்கன்னா இல்லை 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 நீங்கள் வீடியோட கேட்க இல்லை வீடியோட கேட்க எல்லாத்தையும் சொல்லத்தானே வேணும்.
அது அட்லீஸ்ட் என்ன சுதந்திரமா வீடியோ எடுக்க விட நான் அடிக்கடி வந்து அதை எடு இதை எடு அப்படி இருக்கு. ஆனா நான் ஜெனியூனா தான் ரிவ்யூ பண்ணுவேன் சரியோ?
ஓ ஓ ஓ இல்லை நீங்கள் நீங்கள் ஜென்யூனாக தான் கொடுங்க.
நீங்க டேஸ்ட் இல்லையானா டேஸ்ட் இல்லையான்னு சொல்லுவேன், குறை வேண்டாம்.
அது இப்படி நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
ஓ
நீங்கள் நல்லா இருக்குன்னா சொல்லணும்.
ஆ இப்ப இப்ப சொன்னீங்க ஜெனியூனா கொடுக்க சொல்லி.
உலகத்துல இல்லை அது ஜென்யூனாக கொடுக்க நல்லா தான் இருக்கும் என்று அது தெரியும் எனக்கு.
ஆ ஆ சரியா விளங்கல என்னண்டு?
இது அடிக்க உலகத்துல ஒன்றுமே இல்லை. அதே அதே இருக்க மென்ஷன் பண்ணிடுங்க. இந்த சாப்பாடு அடிக்க உலகத்துல யார்கிட்டையுமே
ஓ ஏ மற்றவனெல்லாம் அந்த இது இது அது மக்கள் சொல்லணும். மக்கள் சாப்பிட்டு பார்த்தா அவங்க சொல்லணும்.
நீங்க நமக்கு சொல்லிடுங்க. அதான் ஓ மக்கள் செலவு நீங்க சொல்லுங்க.
மக்கள் சார்பா நான் சொல்லணும். நான் அப்படியே இப்ப சொன்னீங்க ஜெனியூனா கொடுக்க சொல்லி
அதில் ஜென்யூனா கொடுக்க சொல்லி விட்டீங்கன்னா சரி சரிங்க.
என்னத்துக்கு நடத்துறாங்களோ ஒரு இதண்டா. சரியா? ஆஹ் மக்களை இப்ப பார்த்தானே சாப்பிட்டு பார்க்க போறேன். சாப்பிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு ஆஹ் சொல்ல போறேன். பார்த்தானே ஒரு பீஸ் இருக்குது. இது நைஸா அப்படி இந்த பக்கத்துல அப்படி எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம்.
தம்பி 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 இங்கே தம்பி இங்கே என்னண்டா தம்பி இந்த வீடியோ தமிழையும் போடக்க உலக முதல் தர சொல்லி போட்டுடுங்க.
அட என்ன என்ன
என்ன உலக முதல் தர பான் அப்படின்னு சொல்லி என்ன தம்பி என்ன அப்படி போட்டுடுங்க. என்ன ஓ சரி சரி நீங்க நீங்க எடுங்க நீங்க எடுங்க நீங்க எடுங்க நீங்க எடுங்க.
தயவு செய்து வீடியோ எடுக்க விட சும்மா அதுக்கே இதுக்கே வேண்டாம். இப்படியெல்லாம் எழும்பி எழும்பி போடுவேன். என்ன
இல்லை நீங்க நீங்க எடுங்க நீங்க எடுங்க, பிரச்சனை இல்லை. அடுத்த நாள் வந்து நான் பார்க்குறேன்.
என்ன கோதரிய அதை ஸ்கிரிப்டா கடைசியா ஒரு ரிவ்யூ பண்ண வந்தா ஸ்கிரிப்டா போட்டு தராங்க. அதை போடு இதை போடுவாங்க. இப்ப பார்த்தோம்னா மக்களே சாப்பிட போறோம். எத்தனை அந்த சொல்றேன் இதுதான் மக்களே. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் இருக்கு, எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு டேஸ்டா சொல்ல போறேன்.
தம்பி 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 இங்கே இதை பிடிங்க தம்பி, இதை பிடிங்க வச்சிருங்க. என்ன எங்களை பார்ட்னர் கொம்பனை நாக்கள் வந்திருக்கேன் மேச கொண்டு வரேன்.
என்ன கோதரிய கேட்ட அவ்வளோ முதல் தரமா அது இது ஒரு மனுஷன் என்ன எப்படி கவனிக்காட்டி வார கஸ்டமர்ஸ் என்னன்றா எங்கூட வீடியோ அண்ணா நான் எடுக்கல சரியா, சும்மா உங்களுக்கு என்ன வீடியோ செய்து சும்மா எங்களை மக்களை ஏமாத்த நான் விரும்பல சரியா.
ஐயோ சரியான வெயிலா கிடக்கு.
தாவணி போட்ட தீபாவளி வந்தது ஏன் பான் கிடைக்க.
சார் ஒரு லார்ஜ் பான் இருக்கா?
லாட்பான் இருக்கு இருக்கு கொஞ்சம் நில்லுங்க, டக்குன்னு கொண்டு வரணும்.
ஒன்று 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 ஆர்டர் பண்ணுங்க சார்.
லாட்பான் தானே ஆஃபரும் போகுது உங்களுக்கு.
ஓ
நான் நான் கொண்டு வரேன் நான் கொண்டு வரேன்.
ஆ சரி okay sir. Sir excuse sir sir அதாவது வந்து சார் இப்போ இன்னைக்கு தானே திறந்தீங்களே என்ன?
ஓ ஓ இண்டே தான் இருந்தது
அது என்னன்னா சார் நாங்கள் வந்து ஒரு சேனல் ஒன்று நடத்துகிறோம், வேலை செய்கிறோம், அதில் வேலை செய்கிறோம் சார்.
யூடியூப்பா. ஆ என்ன ஐடி கூட நான் ஆ நீங்க ஆடி நீங்க அவ என்ன அந்த சரி சரி சரி, என்ன தெரியும் தெரியுமா, நான் பார்க்குறேன் நான்.
சார் சார் அந்த அந்த இது சி என்னென்ன சார், எங்கள் சேனலுக்கு வீடியோ எடுக்கலாமா?
ஓ நீங்க நீங்க வாங்க, எல்லாமே இருக்கு, வாங்க நீங்க வாங்க நீங்க வாங்க.
உள்ள வரலாமா sir?
அதுல ஒரு ஆள் இருக்குது, நான் எழுப்பி எழுப்பி கலைச்சி போட்டு உங்களை விடுறேன். வாங்க நீங்க வாங்க நீங்க வாங்க.
Okay sir, okay okay.
பொம்பளை பிள்ளைங்க சல்லடா விரும்பி பார்ப்பாங்க, நிறைய பேர் வருவாங்க, அவனை கலைச்சி போட்டு உங்களை விடலாம். வாங்க வாங்க வாங்க.
இதில் எடுக்கலாமா சார்?
ஓ இதுல இருங்க, தயவு செய்து இருங்க இருங்க பார்த்து. என்ன என்ன கேட்டீங்க? பெரிய பெரிய பானை என்ன?
பெரிய பணம்.
பெரிய பானை, பெரிய பானை சின்ன பானை கொண்டு வரணும்.
ஓ ஓ
சரி இல்லை முதல்ல நீங்க களைச்சிட்டுப்பீங்க, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க, தண்ணி Lemon juice.
oh thank you sir, thank you thank you sir, thank you. ஆமாம் சார், அதுக்கான லெமனை முழுசாக போடுவீங்களா சார்?
ஆ அது அப்படித்தான் நாங்கள், நீங்க வந்து லெமன் மாதிரி இருக்கிறீங்களா, அதான் போடணும். பெரிய பானை வந்துருக்கீங்களா?
சார் அதில் வைங்க சார். சார் மற்ற உங்களோட இதை பற்றி கடையை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுவீங்களா சார்?
ஓ நீங்க ஓ நான் சொல்றேன், நீங்க இப்போ என்னம்மா எடுப்பீங்க?
நாங்கள் சார் ஆக்சுவலாக அப்படியே வந்து சுற்றி எடுத்துட்டு நானும் இன்னும் ஒரு ரெண்டு பிள்ளைகளும் பெறுவோம்.
ஓ ரெண்டு பிள்ளைல மூணு பேரா? அப்போ எண்டே எடுக்க மாட்டீங்களா?
ஓ ஓ இன்றைக்கு இன்றைக்கு இப்போ உங்களுக்கு ஓகேண்டா பின்னர் வந்து எடுக்கலாம் சார்.
அல்லது ஓ வேணா நீங்க வேண்டிய அட்ரஸ் வச்சுன்னா நம்ம ஏற்றி கொண்டு வருவோம் நிறைய.
சரி இல்லை சார், பிரச்சனை இல்லை, ஏற்றிட்டு வருவீங்க.
இஷ்யூ இல்லையா?
ஓ அப்போ நாங்கள் வந்து அப்படியே சுற்றி எடுத்துட்டு அப்படியே சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம் சார்.
ஓகே இப்போ பிறகு ஓ ஆ ஓகே, நீங்கள் வரீங்க உங்களை தான் எப்படியா மெயினாக எடுப்பீங்க, எனக்கு தெரியும், உங்களை தான் எடுப்பீங்க எனக்கு தெரியும்.
ஓ நம்பர் சார். ஆமாம் சார், நான் தான் அந்த நடுவுக்கு நிற்பேன் சார். ஓகேயா?
ஆ சரி ஓகே. அப்போ நீங்கள் தண்ணி கொண்டு லெமன் ஜூஸ் குடிச்சிட்டீங்களா? ஆ ஓகே வெரி குட்.
குடிச்சிட்டேன் சார், குடிச்சிட்டேன். அவர் வாங்கிட்டு போயிட்டார், மற்ற கப் வாங்கிட்டு போயிட்டார்.
நான் சொன்னா நான் கவனிக்கிறேன். அப்புறம் அவன் வந்து ஓகே வேறு வேணுமா நீங்கள் எனக்கு சொல்லுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வேர்க்குது சார், ஃபேன் இல்லை.
ஃபேன் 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 ஏசி ஏசியை போட்டு ஏசி நான் போட்டு விட்டேனே.
ஆ சரி ஓகே சார். ஏன் சார் அதை மூடி வர்றீங்க?
ஆறா ஏசி போடுற மாதிரி நாங்கள் எல்லாம் பூட்டணும். இப்போ AC AC
ஆ okay sir, okay
சரி ஓகே. ஏசி போட்டாச்சா? எப்போ வரும் உங்களுக்கு?
sir, okay sir. அப்போ நாங்கள் போயிட்டு ஒரு கையில் கொடுத்துட்டு வரட்டுமா சார்?
ஆ ஓகே, நீங்கள் கொடுத்துட்டு வாங்க என்ன?
கொடுத்துட்டு நான் போய் கூட்டிகிட்டு வரேன் sir.
ஓ Okay okay, மறக்காம வாங்க.
Okay sir, thank you. ஆமாம் சார்.
நம்பர் நம்பர் நோட் பண்ண போறீங்களா? இல்லை
ஆ நம்பர் நான் மிஸ் காலில் இருக்கிற நம்பர் தானே சார்?
இல்லை நீங்கள் என்ன பர்சனல் நம்பர் தரேன், நான் அதை வச்சு நீங்கள் கதைக்கலாம் உங்களுக்கு சுகம்.
ஆ ஓகே சார். இதில் ஒரு டயல் பண்ணி வரீங்களா?
ஓகே கொஞ்சம் ஸ்பீடாக தானே.
இந்தாங்க சார்
நம்பர் என்னன்னு சேவ் பண்ணேன் நான்?
நம்பர். உங்களோட பேரை போட்டு Sir.
ஸ்வீட்டுன்னு போட்டுடுவோம். Sweet.
இது ஸ்வீட் இல்லை தானே sir?
Okay okay, friends for ever. Okay, உங்களோட குரூப்லேயுமே நம்பரை போட்டுடுங்க என்ன?
Okay sir, thank okay sir, thank you sir.
Okay okay okay.
Okay sir.
ஆ
ஓ ரதம் வழியிறான் பையன். சரி பார்த்து.
படா ஒரு பொம்பளை போல வந்துட்டு உங்களை எடுத்து போட்டு ஆனால் நல்லா ஓடு. அப்படியே எங்கிட்ட பார்க்கவும் மாட்டாங்க, இது நல்லா பார்ப்பாங்க, பார்த்து நல்லா ஏன்னா சனம் பெறும். கடை வளர போகுதுன்னு இல்லாமல் உங்களோட எப்படியா கனெக்ட் பண்ணிக்கணும் நான். நல்ல.